இவ்வளவு பயான்கள் நடந்தும் அநியாயம் செய்யற கூட்டம் அநியாயம் செஞ்சு கொண்டே இருக்கு. மோசடி செய்யற கூட்டம் மோசடி செஞ்சு கொண்டே இருக்கு. மாற்றமான வேலையை செய்யறவங்க செஞ்சு கொண்டே இருக்கு. நீங்க பண்ற பயானம் நீங்க பண்ணுங்க, அது உங்களோட வேலை. பயான் பண்ணது உங்களோட பயான் பிசினஸ் அல்ல. இது பிசினஸ் அல்ல, இது ஒரு வியாபாரம் அல்ல. ஏனைய மார்க்கத்தில் உள்ள மார்க்கத்தை வித்து வயிற்று பொழப்புக்கு மார்க்கத்தை பாவிக்கிறத போல இந்த இஸ்லாம், இந்த குர்ஆன், இந்த ஹதீஸ், இந்த தீன் வயிற்று பொழப்புக்குள்ளதல்ல. மார்க்கத்தை வித்து சாப்பாட ஆரம்பிச்சாங்கன்னா என்ன நடக்கும்? மார்க்கம் எல்லாம் மாற்றமாக சொல்லப்படும். வசதி உள்ள ஒருத்தர் வந்தா அவருக்கு ஏற்ற மாதிரி மார்க்கம் சொல்லுவார். ஏழை ஒருத்தர் வந்தா அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவார். இந்த ஒவ்வொரு வணக்க ஸ்தலத்துல பாக்குறமே, பணக்காரன் வந்தா சுருக்க உள்ளுக்கு எடுத்து அவருக்கு அவர் செய்ய வேண்டிய பூஜை கீஜை எல்லாத்தையும் செஞ்சு அவரை எல்லாத்தையும் செஞ்சு அனுப்புவார். ஏன்னா அவர்கிட்ட மொத்த பெருசா கிடைக்குமே, அவர்கிட்ட நல்ல ஏதாவது பெரிய ஹக்கொண்டு கிடைக்கும், அதிகமான பணம் கிடைக்கும். ஒரு கஷ்டவாளி வந்தா அவர் எல்லாம் கடைசிக்கு தான் வரும். எனவே இன்றைக்கு உலகத்துல மார்க்கம் துனியா நோக்கத்தோட மார்க்கம் வியாபாரமானதுனால தான் இந்த எல்லா மார்க்கமும் இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தீனுல் இஸ்லாத்துல அந்த வேலை கடைசி வரைக்கும் யாரும் செய்ய இயலாது. அப்படி யாராவது செய்வாங்கன்னா அவங்க வயிற்றுல நெருப்பத்தான் போட்டுக் கொள்றாங்க, அப்படித்தான் சொல்லுவோம். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, உதாரணத்துக்கு, இன்னல்லதீன யாக்குலூன அம்வாலல் யதாமா ஸுல்மன் இன்னமா யாக்குலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா வஸயஸ்லௌன சஈரா. அனாதைகளோட சொத்துக்களை யாரு அநியாயமா சாப்பிடுறாங்களோ அவங்க வயிற்றுல நெருப்பத்தான் போட்டுக் கொள்றாங்களா. யாரு அனாதைகளோட சொத்துக்களை அநியாயமா சாப்பிடுறாங்களோ அவங்க வயிற்றுல நெருப்பத்தான் போட்டுக் கொள்றாங்க, அவங்க நரகத்துக்கு போவாங்க என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அதனால வியாபாரிகள் நிறைய அதிகமான மக்கள் நாங்க பார்ட்னர்ஷிப்ல பங்குல வியாபாரங்கள் செய்றோம். பலர்கிட்ட பணங்கள் எடுத்து வியாபாரம் செய்றோம். கொடுக்கல் வாங்கல் எங்கள்கிட்ட நிறைய வியாபாரத்தை எல்லாம் சொந்த சல்லியால வியாபாரம் செய்யறாங்க இல்ல, அந்த அளவுக்கு எல்லாரும் இல்ல. பெரிய பெரிய வியாபாரிகளும் கூட அவங்களும் எங்கேயாவது எடுத்து எடுத்து இப்படித்தான் போகுது. திடீரென்று எங்களோட பார்ட்னர் மௌத்தாவிட்டாரேண்டா அவர்கிட்ட கொடுக்கல், சில வியாபாரிகள் அவங்களோட கொடுக்கல் வாங்கல் அவங்களுக்கு தவிர வேற ஒருத்தருக்கும் தெரியாது. அது பெரிய மடத்தனம் மேலான சகோதரர்களே. எங்களோட கொடுக்கல் வாங்கல் விஷயத்த ஒரு 4 பேர் விளங்கி இருக்கணும். எங்களோட நம்பிக்கைக்குரியவங்க, மனைவிக்கு தெரியணும், புள்ள இல்ல எந்த புள்ள வயது வந்த பிள்ளைகளா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு விளங்கி இருக்கணும். பாப்பா இப்படித்தான் கொடுக்கல் வாங்கல், மகன் நான் இப்படி வியாபாரம் செய்றேன், இப்படி இப்படி எல்லாம் கொடுக்க இருக்குது, இப்படி இப்படி எல்லாம் வர இருக்குது எனக்கு என்று எல்லாத்தையும் 4 பேர் விளங்கி இருக்கணும் நம்பிக்கைக்குரியவங்க.
இதுவெல்லாம் எழுதப்படணும். எங்கட கொடுக்கல் வாங்கல் எல்லாம் எழுதப்படணும். எங்கட வியாபாரங்கள் எல்லாம் எழுத்து மூலமாக அமையணும். இன்றைக்கு அதிகமானவங்க எல்லாம் மண்டை குத்து ஆவினத்துக்கு பின்னால ஹசரத் மார்கிட்ட போறாங்க ஃபத்வா கேட்க. நான் இவருக்கு இத்தனை கோடி கொடுத்தேன், அவர் இப்படி லாபம் தாரேன்டார், அப்படி லாபம் தாரேன்டார், பாருங்களே இப்படி செஞ்சிட்டார், கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம், நம்பித்தான் கொடுத்தேன், அவரோட பேச்சை நம்பித்தான் நான் கொடுத்தேன். அவரு நேத்தும் கூட, நேத்தா முந்த நாத்து கூட ஒரு முக்கியமான இடத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயம், அது மார்க்கத்தோட சம்பந்தப்பட்ட இடம், அந்த மார்க்கத்தோட சம்பந்தப்பட்ட இடத்தை கூலிக்கு கொடுத்திருக்கிறாங்க, அங்கேயும் மோசடி. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்ட பயம் இல்லாம போச்சேண்டா மார்க்கமும் விளங்காது. ஹதீஸ்ல வந்திருக்குது, இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷீத். நீ உனக்கு வெட்கம் இல்லையேண்டா நீ விருப்பமானதெல்லாம் செய். உண்மையிலே வெட்கப்பட தகுதியானவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. உனக்கு அல்லாஹ்ட பயம் இல்லையேண்டா நீ வேண்டிய ஒன்றை செய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லா நபிமாரும் சொன்ன ஒரு கருத்து தான் இது. இன்ன மிம்மா அதரக்க நாசு மின் கலாமி நுபுவத்தில் ஊலா. நபி சொன்னாங்க, ஆரம்ப நுபுவத்துடைய பேச்சுகள், நபிமார்களுடைய பேச்சுகள்ல உள்ளது தான். உங்களுக்கு வெட்கம் இல்லையேண்டா, அல்லாஹ்ட பயம் இல்லையேண்டா, நீங்க விருப்பமானதெல்லாம் செய்யுங்க. அதனால கண்ணியமான சகோதரர்களே, இப்படி சர்வசாதாரணம். அப்ப இந்த பங்குல வியாபாரம் செய்யற விஷயத்துல கட்டாயம் விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கணும். எங்கட கொடுக்கல் வாங்கல் எல்லாம் எழுத்துல இருக்கணும். இல்லைன்னா திடீர் மௌத்து தான் இன்றைக்கு அதிகம். ஹதீஸ்ல அப்படித்தான் வந்திருக்குது. கடைசி காலம் ஆவ போல சின்ன வயசுல மௌத்து வாரதும் திடீர் மௌத்து அதிகமாகும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கு. அதை நாங்க நீங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கட குடும்பங்களையும் அப்படி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. எங்கட இந்த உடல், இந்த எங்கட ஃபிட்னஸ், எங்கட ஜிம் கிம் எல்லாம் சுக்கு நூறா போயிற்றும். மௌத்து அல்லாஹ் நாடி இருந்தா எந்த அப்படி தான் இன்றைக்கு மௌத்து இருக்கு. ஜிம்ல இருக்கக்குள்ளே மௌத்தா போறார், ஃபுட்பால் அடிச்சு கொண்டிருக்கிறார், பேட்மிண்டன் அடிச்சு கொண்டிருக்கிறார், அதே நிலைமையில விழுந்து மௌத்தாவுறார். அதனால இந்த ஒன்று நம்பிக்கைக்குரியது இல்லை. இந்த வாழ்க்கை மேலான சகோதரர்களே, போலி வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா எங்கட மௌத்துக்கு பின்னால எங்கட மனைவி மக்கள் குடும்பத்துடைய ஹக்குகளை சரியா ஏற்பாடு செஞ்சுட்டு போகணும். எங்கட மௌத்துக்கு பின்னால எங்கட மனைவி மக்கள் எங்கட மௌத்த நினைச்சு அழுகுறத்தை விட எங்கட கொடுக்கல் வாங்கல நினைச்சு அழுகுறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவர் இப்படி ஒரு மண்டை குத்த வச்சுட்டு போயிட்டாரே, இப்படி ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டு போயிட்டாரே, இவ்வளவு கடன் கொடுக்க இருக்குதாமே, வீட்டுக்கு ஆட்கள் வந்து நிக்கிறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, வீட்டுல இருக்க இல்லாம இருக்குது. அன்றைக்கு சொல்றாரு, ஹசரத் நான் ராவைக்கு 12 மணி போல தான் வீட்டுக்கு போறேன், கடனாளி வீட்டுக்கு வாரான், எனக்கு வயது வந்த பிள்ளைகள் இருக்கு, மனைவி இருக்கிறாங்க, தேவையில்லாத பேச்சுகளும் பேசுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? ஒரு கணவன். முறையில்லாத வியாபாரங்கள், முறைக்கெட்ட வியாபாரம்.
வீண் விரயங்கள், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான தொடர்புகள். இவர் நைட் கிளப் போறார், கசினோ போறார், ஜினால ஈடுபடுறார், தூள் அடிக்கிறார், ஐஸ் அடிக்கிறார், இன்னும் எத்தனையோ ஜாதி பழக்க வழக்கங்கள். இவருடைய இன்பத்தை தான் யோசிக்கிறாரே ஒழிய தன்னை பொறுப்பை பத்தி யோசனை இல்லை. அவருடைய இன்பமும் அவருடைய சந்தோஷமும் அவருக்கு என்னென்னமோ வார்த்தைகளை சொல்றாங்களே, எவ்வளவு கவலையான விஷயம் மேலான சகோதரர்களே. பொறுப்புகள் எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பு அல்லாஹ் அமானிதமா ஒப்படைச்சிருக்கிறான். மனைவி மக்கள்கிட்ட பொறுப்பு இருக்கு, கொடுக்கல் வாங்கலுடைய பொறுப்புகள் இருக்கு. நிரந்தரமா தங்கியிருக்க போறாரா? அதனால நாங்க எல்லோரும் முதலாவது எனக்கு உங்களுக்கு, ரெண்டாவது நாங்க அல்லாஹ்வை பயந்து நடக்கணும். மௌத்த முன் வச்சு தான் எங்களோட கொடுக்கல் வாங்கல் இருக்கணும். எடுக்க கொள்ள யோசிக்கணும், எனக்கு கொடுக்க ஏற்பாடு இருக்கா, எனக்கு அத்தனை கோடி தா, இத்தனை கோடி தா, அவ்வளவு தா, இவ்வளவு தாய்ன்னு எடுக்கிறேனே, எனக்கு என்ன சரி முன்பின்னானா எனக்கு காணி ஒன்று இருக்கு வித்து கொடுக்கணும் சொல்லி வைங்க. ஒன்று பயப்படாதீங்க, என்ன சரி முன்பின்னானா வியாபாரம் லஸ்ஸானா எனக்கு இதுக்குள்ள ஏற்பாடு இருக்கு. சிலவங்களோட பேச்சு இருக்கே, சொல்றாங்களே, அந்த முதநாத்து பேசக்குள்ளேன்னு சொன்னாங்க, அவரோட பேச்சை கேட்டா வயிற்றுல இருக்கிற குழந்தை வெளியே வந்துருவேண்டா. அப்படி பேச்சு, சிலவங்களுக்கு அப்படி பேச்சு திறமை இருக்கு, பேச்சுல சூனியம் இருக்கே. நாங்க ரசூலுல்லாஹ் இன்ன ஃபில் பயானில சிஹ்ரா என்றாங்க. சிலவங்களோட பேச்சு சரி கவர்ச்சியா இருக்கும், நம்புற மாதிரி பேசுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதை நல்லதுக்கு பாவிச்சாங்கன்னா அது நன்மையாக அமையும். அதை பாவத்துக்கு மாத்தமான வேலைக்கு பாவிச்சாங்கன்னா அது அவங்களோட சோதனைக்கு தண்டனைக்கு காரணமாக அமையும். அதனால கண்ணியமான சகோதரர்களே, நான் சொல்லிக்கொண்டு வந்த விஷயம் ஈமான் யக்கீனுடைய விஷயம், கொடுக்கல் வாங்கல் விஷயம். நாங்க பஜாரோட சம்பந்தப்பட்டவங்களா இருக்கிறோம். இன்னைக்கு எல்லாம் பஜார்ல இருக்கிறவங்க தான் வந்திருக்கிறோம். மேலான கண்ணியமான சொல்லே, வியாபாரம் தொழில் விஷயத்துல முழு கவனம் செலுத்துவோம். எவ்வளவு எங்களால பேணுதலா நடக்க இயலுமோ, எவ்வளவு அதாவது தக்வாவுடைய அடிப்படையில நடந்து கொள்ள இயலுமோ முழு முயற்சி செய்யும். எங்களை சக்திக்கு உட்பட்டத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், சக்திக்கு அங்கால உள்ளத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்.